கொண்ட நாய்க்குட்டி.
ஒரு ஊர்ல ஒரு சின்ன நாய்க்குட்டி இருந்துச்சாம்.
அந்த நாய்க்குட்டி சாப்பாடு தேடி அவங்களுக்கு தேவையான சாப்பாடை எடுத்து குப்பையிலேருந்து எடுத்து சாப்பிட்ருமா.
அப்புறம் ஒரு நாள் ஒரு ஆன்ட்டி வந்து அந்த நாய்க்கு வந்து ஒரு பெரிய லெப்பீஸ் கொடுத்தாங்களாம். அப்புறம் அதை சந்தோஷத்தோட அது வாயில கவித்து போய் கவித்து அப்படியே கொஞ்ச நேரம் நடந்து போயிச்சான்.
அப்புறம் ஒரு பாலத்தில் ஏறி அப்புறம் கீழே தண்ணி மதந்துச்சான்.
அப்புறம் கொஞ்சம் தண்ணியில ஒரு நாய், அந்த நாய் எட்டி பார்த்துச்சான். அப்புறம் அதோட பின்பம் தெரியுதான். என்னடா இது, உள்ள நம்ம மூஞ்சி மாதிரி இன்னொரு மூஞ்சி நாய்க்குட்டி இருக்குது, இல்லாம அதோட வாயில நம்மள விட பெரிய லெப்பீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளேயே குதிச்சான்.
அப்புறம் அந்த நாய்க்குட்டி அப்பதான் தெரிஞ்சிச்சான், அது நாய் இல்லை, அது நம்மளோட பிம்பம்.
அப்புறம் வாயில இருந்த எலும்பு துண்டும் கீழே வந்துச்சான், ஆத்துக்குள்ள வந்துச்சான். அப்புறம் கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சு நீச்சல் அடிச்சு ஆத்தோட கரைக்கே வந்துச்சான்.
அப்புறம் திரும்பியும் போய் எலும்பு துண்டை வாங்கி வாங்கி சாப்பிடணும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
என்ன தெரியுது? அடுத்தவங்க சாப்பாடை வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம கிட்ட என்ன சாப்பாடு இருக்கோ அதை தான் சாப்பிடணும். நன்றி.